இன்னைக்கு நம்ம அங்கிளோட கார்டனுக்கு வந்திருக்கோம். அது எங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்திருக்கோம். இங்க இது என்ன தக்காளி பிளான்ட் அங்கிள்?
இது வந்து red Tomato.
beef.
But basically இதனால வந்து க்ரீனாக தான் இங்கே தக்காளி வளர்க்குறோம்.
ஒரு சின்ன பாட்ல வச்சு எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. இது பேசில் வச்சிருக்கீங்க.
இது பேசல் வச்சுருக்கோம். இது வந்து இது green chilli, Different varieties.
ம் green chilli.
இதுவும் அனதர் பேசல்.
ம் இங்க ஃபுல்லா பச்சை மிளகாய் வச்சிருக்காங்க. இங்க வந்து பாருங்களேன், நிறைய இருக்கு.
ஆமாம்,
நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய பாட் கொடுத்தீங்கன்னா அங்கிள் உங்களுக்கு இன்னும் நிறைய வரும்.
ஆ ஓகே.
ஆஹ் இதுக்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய பாட்டா கொடுத்தோம். அதே மாதிரி இது மல்லிகைப்பூ வச்சிருக்காங்க.
மல்
ஆனா இதுக்கும் பெரிய பாட்டு தேவைப்படும்.
இந்த
இப்போ எங்களுக்கு லண்டன்ல இந்த மல்லிகைப்பூ கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அங்க கோயில் அந்த சைட்ல இருக்கும். அப்படி நான் ஒரு வாட்டி வாங்கி வச்சதுதான். ஆனா நான் வாங்கும்போது உண்மையா சொல்றேன், எனக்கு இவ்வளவு பிளான்ட்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரே ஒரு பிளான்ட்ஸ் தான்.
ஒரே ஒரு இது. ஆ
அந்த பிளான்ட்டை எடுத்து நான் பெரிய பாட்டில் வச்சு அது வின்டர்ல உள்ள வச்சு சம்மர்ல வைக்கும்போது இன்னும் நல்லா வரும். மேபி நம்ம ரெண்டு பேருக்குமே வெதர் ஒண்ணு தானே. இங்க இங்க பாருங்க, ஆஹ்
யா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இது வச்சுருக்கேன் இந்த வருஷம். ஸோ அதனால் I'm still learning in terms of it.
இங்க நிறைய அங்கிள்.
So இது அனதர் டொமேட்டோ பிளான்ட் இங்கே.
ஆ ஓகே, இங்க வந்து பாருங்க, இங்க இருக்கு பெரிய தக்காளி.
ஸோ இதெல்லாமும் கொஞ்சம் இன்னைக்கு ரெயின் ஆனதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. But I have to sit and clean up.
ah இங்க இருக்குது. இந்த மாதிரி இங்க நிறைய பிளான்ட்.
So இந்த இந்த ஏரியாவில் முன்னாடி வெறும் ரெகுலர் புஷ்ஷஸாக இருந்தது, lot of these plants, perennials.
ஆ ம்
இந்த வருஷம் தான் அதை க்ளீன் அப் பண்ணி I'm trying to more make it more useful. So அது வந்து
வீட்டுல செவந்தி மேரிகோல்டு.
ஆமாம், இது ஆமாம், இது ரெண்டு மேரிகோல்டு நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் எல்லாம் வைல்டு, இதெல்லாம் சும்மா இஷ்டத்துக்கு காட்டாம வச்சிருக்காங்க. இது வந்து இது ஆக்சுவலி பீச் ட்ரீ. அது ஒன்றும் இந்த வருஷம் தான் வச்சிருக்கு. அது என்ன, Shiva thinks that it probably is not growing well, we may have to remove it.
இதுல பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ஆமாம்,
மேபி இப்படி ஒண்ணும் இல்ல, இப்படி பார்த்தோம்னா அது கிரீன் இருக்கா கிரீன் இல்லையா தெரியும்.
ஏன்னா அவ சொன்னா இதை எடுத்து பண்ணா will return இட்னு. யா, ஒரு ஜாஸ்மின் ஒன்று, வைல்ட் ஜாஸ்மின் வச்சிருக்கோம்.
Return it. Wild jasmine. Ah
அது that is coming okay, and there is one more jasmine right behind there. But idea is to clean this up and start making it into a nice flower bed.
okay. இதெல்லாம் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
But இதெல்லாம் வந்து ஆக்சுவலி பேக் இன் மே ஜூன்லலாம் பார்த்தா பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
கோஸ்டா Beautiful.
Season முடியறது and actually it's gotten very cooler faster, no?
Okay,
That's why it's all dying.
It's all dying. Otherwise நார்மலாக
லண்டன்ல மட்டும் இந்த மாதிரி கோஸ்டா வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்லக் சுத்தமா விட்டு வைக்காது. ரொம்ப என்ஜாய் பண்ணி
இல்லை, என்னோட இது என்னோட மெயினாக என்னோட அட்ராக்ஷன் அந்த மே ஜூனில் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். The leaves will look fresh and the flowers will bloom very well. அதுக்கப்புறம் it becomes like this.
எங்களுக்கு லண்டன்ல இது இந்த மேரிகோல்டு வைக்கவே முடியாது. நான் மேரிகோல்டு வளர்க்குறதே நத்தைக்கும் ஸ்லக்குக்கும் தான்.
இது பாத்தீங்கன்னா அங்க நிறைய கலர்ல இருக்கு. ஒரு டார்க் கிரீன் இருக்கும்.
ம்
நிறைய பேரோட ஃபேவரட் இதுதான். என் பக்கத்து வீட்டுக்காரங்க நிறைய வச்சிருக்காங்க. இதே இது கலர் கலரா வந்திருக்குல்ல இருக்கு. இதெல்லாம் வீடா?
ஆமா, இதெல்லாம் weeds. We have to clean it up.
வீடு.
நாளைக்கு அவன்கிட்ட சொல்லி, கார்டனர்கிட்ட சொல்லி கொஞ்சம் க்ளீன் அப் பண்ணணும்.
ம், ம்.
So lot of weeds have come.
ஆமா, இது அசிலியா மாதிரி இருக்கே. அசிலியா வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஸோ இதுவும் இது வந்து it's a perennial. So basically, yeah, azalea தான்.
perennial azalea சொன்னா? ஆ,
Yeah, so it will come now soon. It's blooming.
Okay. இங்க பேம்புவா?
இங்க நிறைய இல்ல, இது மாதிரி பேம்பூ, few other things இருந்தது.
பேம்புவா?
I don't quite recall, but I remove them.
ம் ம்
So we need to replant some of those again.
ரொம்ப அழகா இருக்கு. நிறைய பேர் எனக்கு அமெரிக்கால இருந்து மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நாங்க அஹ், காய் போட்டிருக்கோம், வாழை மரம் நிறைய பேர் வச்சிருக்காங்க.
That is இங்க இங்க நியூயார்க்கோட ஃப்ளாரிடால நிறைய உண்டு.
Banana, there is a நிறைய பனானா.
ஏன்னா because of the weather, quite a lot of my friends, yeah, so இப்போ some ஹவுசஸ்ல வச்சிருக்காங்க.
லண்டன்ல it's very hard to grow banana tree because of the weather தான்.
என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு அக்டோபர் நவம்பர்ல அதை வீட்டுக்குள்ள கொண்டு வரணும்.
ம்,
ஸோ அதனால அதுக்கு அதை கொண்டு வரது it's like it's a heavy duty thing.
ஓகே. oh,
So
இது ஒரு சின்ன பார்டர் மாதிரி இருக்கு.
so இந்த இடத்துல actually was a huge bush which we removed it.
ஆ,
அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரூட்டோட கட் பண்ணாததுனால இந்த ஐவிஸ் வந்திருக்கு இப்போ. அதுக்கு நடுவில் ஒரு ஜாஸ்மின் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ ஹோப்ஃபுல்லி அது will come very well.
இது ஃபுல்லா அந்த இது evergreen evergreen tree.
Evergreen. ஆமா, just instead of putting a fence, we just kept it like that.
ஓ, இப்படியே போனோம்னா நமக்கு அங்க ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் யார்டோட access.
அப்போ வா, ஃப்ரண்ட்டுக்கு போகலாம். Yeah, you can go from here.
இந்த ஃப்ரண்ட் கார்டன்ல நிறைய நம்ம ஊர் நாட்டு வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம அதுவும் பார்க்கலாம். இங்கதான் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா இங்க ரேபிட் போகுது. அங்க லண்டன்ல நிறைய நீங்க என்ன பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ் பார்க்கலாம். நிறைய எங்க பார்த்தாலும் ஓடிட்டே இருக்கும். இது வந்து லோரல் சொல்லுவாங்க. இந்த ஹெட்ஜஸ் லோரல். இதே பே லோரல்னு ஒன்று இருக்கு. லோரல் நொபிலிஸ்னு ஒன்று இருக்கு.
Okay.
Laurel நொபிலிஸ் பாத்தீங்க பிரியாணி இலை. ஆனா Biryani biryani இலையெல்லாம் வந்து லோரல் நொபிலிஸ் சொல்லுவாங்க.
Oh, okay okay.
இதே இது வந்து லோரல் ட்ரீ சொல்லுவாங்க. இது என்னன்னா ஹெட்ஜஸ்க்கு மட்டும். நான் ஸ்லைட்லி பாய்சன் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் சரியா தெரியல. பட்
ஆனால் it's been here for a very long time. இதெல்லாம் தான் அப்படியே தானாகவே வளர்ந்துட்டு இருக்கு.
இது அமராந்த் அமராந்த் சீடு. இது நம்ம ஊர் கீரை வகைகள்.
கீரை, ஆமாம் ஆமாம். இது நிறைய on its own it's growing.
இங்க ஃபுல்லா பகோனியா, நிறைய மற்ற எவர் கிரீன்.
இந்த ஜாப்பனீஸ் மேப்பிள் தான் எங்களோட very iconic. Thank God it's been the same size.
so
இதோட பியூட்டியே வந்து அஹ், இப்போ இப்போ நல்ல க்ரீனாக இருக்கு. தென் ஆப்வியஸ்லி நவம்பர்ல வந்து வின்டர்ல அப்படி போய் கிறிஸ்மஸ் டைம்ல I put a Christmas lights on top of this because குச்சி குச்சி ஆயிடும்.
ஆமா,
But then best part is April மேல it will be it will be dark.
Dark.
இந்த இது the whole thing will turn into that color.
ஆமா,
Such a beautiful one.
இது உங்களுக்கு இது வரும்ல அங்கிள், இப்பவும் ஆட்டம்ல ஒரு பியூட்டிஃபுல் கிடைக்குமே.
ஆமா, அதான் பிஃபோர் அதான் ஃபால்ல it will come with இது.
இப்போ ஆட்டம்ல. ஆமா,
ஸோ So இதெல்லாம் நானே தான். ஸோ இந்த இந்த சைடு லான்ல it was actually ஒரு seventy year old tree, huge tree with lot of bushes, some wild bushes. So until last year, we never took care of this side at all. So we decided to uproot the tree and then decide to put a landscape mirror. So அதுக்கு திங்க் பண்ணும்போது என்ன பண்றது, என்ன மாதிரி செடி போடுறது, it cost lot of money to clean up the place. Then only ஒரு நாள் I decided, why don't I just make it as a vegetable garden? So I decided against and then started putting some uh, snake gourd, bottle gourd and eggplant. And அதுதான் அதோட the fruit of my desire. It turned out to be my first attempt at this. I never grown any of these vegetables before.
ரொம்ப ஃபர்டைலா ஆயிடுச்சு.
But uh, honestly, uh, it's a fertile soil as well as uh, N friend சொல்ற மாதிரி divine intervention நினைக்கிறேன்.
அப்படிங்களா? நான் video நானு ஆனா நீங்க அதே மாதிரி இந்த இலையில நல்லா சாப்பிடலாம் aunty.
This place is, yeah, I'm told that இதெல்லாம்
அப்படியா?
இந்த இலை எனக்கே தெரியாது.
சாப்பிடலாமா?
எங்க தாத்தா அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்ப பார்த்தா இங்க பங்களாதேஷ் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா, இங்க இங்கேயும் அப்படிதான் இருக்கு.
எங்க ஏரியா ஃபுல்லாவே பங்களாதேஷ் தான் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த தண்டையும் கட் பண்ணிக்கிறாங்க, இந்த இலையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு கீரை கடைசல் பண்றாங்கல்ல, அதே மாதிரி.
ஆ,
அதாவது நான் தெளிவா சொல்லிடுறேன், பரங்கிக்காய் இலை, சொர இலை. நான் பூசணி இலை பத்தி எனக்கு தெரியல, பரங்கி சொரை அதை வந்து நல்லா சாப்பிடுறாங்க. நான் வந்து பரங்கி இலை சமைப்பேன். பரங்கி பூ இருக்குங்களா, அது பரங்கி இலை எல்லாத்தையும் போட்டு சமைக்கிறது.
ஆமா.
ஆனா இந்த தண்டு அவ்வளவு டேஸ்டா இருக்கும்னு எனக்கு இங்க வந்துதான் அதை இல்ல அதை உரிச்சிடுறாங்க.
தண்டுல என்ன பண்ணுவாங்க? அது ரொம்ப ஹார்டா இருக்குது.
இந்த இதை கட் பண்ணிட்டு இதை பீல் பண்ணிட்டு நம்ம கீரை கடைசல் மாதிரி தான் அந்த மாதிரியே பண்றாங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தேனாக்க எவ்வளோதான் விட்டாலும் பாருங்க அந்த த்ரீ பாயிண்ட்.
ம். அது விகோரஸா போயிட்டே இருக்கும்.
ஸோ இப்போ நான் அவங்க நெய்பரோட பேசி சொல்லியிருக்கேன், நான் உங்கள் உங்கள் தோட்டத்துக்கு வந்து நான் அஹ், உங்களுக்கு கொடுக்குறேன், நான் make sure don't waste it, I'm gonna come and look பண்ண சொல்லி.
ஆ ஆமா,
இது this one is சொரக்கா வடாது.
ஆமாம், சொல்லட்டா.
சொரக்காய். இது இது சொரக்காய்.
இப்போ இப்போ வந்து நம்ம அன்னைக்கு
இங்க பாருங்க, இங்க எவ்வளவு வந்திருக்கு பாருங்க.
இது வந்து தன்- இல்ல இல்ல, சொ- சொரக்கா வந்து அஹ், இங்க ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க வீட்டுல பக்கம் மரம் இருக்கு, மரத்துக்கு பக்கத்துல போட்டிருக்காங்க, தெரியல.
we already
அந்த மரம் வந்து முப்பது நாற்பது அடி அந்த குழி சொரக்கா தொங்குது அங்கேருந்து.
ஆனா எங்களுக்கு வந்து எங்களுக்கு
இப்போ எனக்கு அதான் பயமா இருக்கு, இப்போ இங்க வருமோ. நான் இப்போ it's gonna grow in there and gonna start coming down.
ஆனா எங்களுக்கு அந்த அளவுக்கு விதை இருக்காது. நான் பாட்ல தான் வச்சிருப்பேன் மெயின்லி எல்லாம் பாட்டு. எனக்கு இந்த வருஷம்
அதுதான் that's a part I like உன்னோட வீடியோல.
உம்
பாட்ல கூட இவ்வளோ பண்ண முடியுமான்னு I was very surprised.
இந்த வாட்டி எனக்கு நல்ல சொரக்காய் வந்திருக்கு, புடலங்காய் வந்திருக்கு, அவரைக்காய் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாட்ல.
வா. ஸோ புடலங்காய் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த பிளான்ட் தான் க்ரோ ஆச்சு.
ம்
இப்போ முந்தானே டூ டேஸ் பேக் தான் நான் கட் பண்ணேன் அது. பட்
நான் பார்த்தேன். நான் அங்க ஒரு இருக்கு பாருங்க, ஒரு பேபி இருக்குது.
ஸோ இப்போ I am hoping that புடலங்காய் நல்லா வளரணும்னு.
நான் வந்து ஒரு
Yeah. Oh wow, I didn't notice it.
இந்த போட்டிருக்கு பாருங்க, பேபி போட்டிருக்கு பாருங்க.
I didn't notice. Wow, I didn't notice it.
இங்க பேபி போட்டுருச்சு.
நைஸ்.
இதுல என்ன பண்ணுவாங்கன்னா எங்க ஊர்ல கல்லை கட்டி விட்டாங்கன்னா பாம்பு புடலை பன்னி புடலைன்னு ரெண்டு வகை இருக்கு தானே.
கல்ல கட்டி விடுவாங்க.
பன்னி புடலைங்கிறது இப்படி பெருத்து குண்டா போகும், பாம்பு புடலை நீட்டமா போகும். அந்த நீட்டமா போகிறத ஒரு கல்லு கட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும்.
ஒரு படத்து ஒரு படத்துல வரும் அது. பாக் பாக்கியராஜ், ஐஸ்வர்யா.
அப்படிங்களா? Okay okay.